கவலையே படாதீங்கம்மா ஆர்த்தி. இவர் வந்து இப்போ யார், இப்போ இதே மாதிரி ஒரு சைடு ஆக்டர் பப்ளுங்கிறவர் தன் மனைவி அவ்வளவு கேவலமாக சொல்லி இன்னொரு பெண், தன் வயசுக்கு பாதி வயசு உள்ள பெண்ணை வந்து பெண்ணோட அவர் ஆறு மாதம் கூட குடும்பம் நடத்த முடியல. ஆனால் மனைவியே பப்ளிக்கில் அவ்வளவு கேவலமாக சொல்லி அந்த பெண்ணை ஏற்றுக்கொண்டார். அந்த நிலமை தான் இப்போ வந்து ஜெயம் ரவிக்கும் வரப்போகிறது. அப்போ ஆர்த்தி, நீங்கள் ஏற்றுப்பீங்களா ஏற்றுக்க மாட்டீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் பப்ளிக்கோட அட்வைஸ் ஏற்றுக்கக்கூடாது. தனியாக இரு, இதே மாதிரி வாழலாம் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் நொன்னு நோகணும். முதல் மனைவி வந்து தவறு இல்லாமல் அவள் குடும்பத்திற்காக பண்ணினாள் என்று யோசிக்காமல் அவள் மேலே கண்டபடி தவற சொல்கிறவர். அதுவும் இன்னொன்று, நான் மனைவியே தான் விவாகரத்து பண்ணேன், குழந்தைகளில் வந்து நான் தந்தையாக தான் இருக்கிறேன்னு ஒரு கதை அதில் வேற விட்டுருக்கார். நீங்கள் வந்து குழந்தைக்காவது தந்தையாக இருங்கள்னு சொன்னதுக்கு, ஒரு பொறுப்புள்ள தந்தையாக இருங்கள்னு சொன்னதுக்கு, மனைவிட்டேயே பொறுப்புள்ள மனைவியாக தன் கணவனாக இருக்க முடியவில்லை. இவர் குழந்தைகிட்ட எங்கே பொறுப்புள்ள தந்தையாக இருப்பாருங்கிறதும் தெரியல. இவருடைய பின்னாடி லைஃபு எப்படி இருக்க போகிறதும் தெரியல. அதெல்லாம் நமக்கும் தேவையில்லை. பட் இதுலேருந்து பாடம் எடுத்துக்க வேண்டியது ஆண் பெண் இருவரும் எடுத்துக்கணும். ஆண்கள் வந்து தேவையில்லாமல் தன் மனைவி மேலே தப்பு தப்பான பழிகள் போடக்கூடாது. பெண்கள் வந்து கணவனை கண்ட்ரோல் பண்ணுங்க. ஆனால் அவங்க அம்மா அப்பா சைடு போடுறதுக்கு மட்டும் கண்ட்ரோல் பண்ணாதீங்க. அப்படி பண்ணினீங்கன்னா அது வேறு விதமாக முடியும். சில ஆண்கள்கிட்ட சில ஆண்கள் வந்து அந்த பொண்டாட்டி காலடியிலேயே விழுந்து அம்மா அப்பாக்களில் தன் வீட்டோடு வச்சுக்கிறதுக்கே யோசிக்கிறாங்க. முதியோர் இல்லம் மாதிரி தனியாக வைக்க தான் யோசிக்கிறாங்க. அதனால் ஆர்த்தி அவர்களே கவலைப்படாதீர்கள். பப்ளு நிலைமை தான் ஜெயம் ரவிக்கும் வரும்.
மக்கள் சக்தி நேயர்களே, அதாவது நம்ம கலாச்சாரம், இந்து கலாச்சாரம், ஒருவனுக்கு ஒருத்தி. அந்த ஒருத்தியை நம்ம விளக்கும் பொழுது ப்ராப்பராக அதுக்குன்னு ஒரு விவாகரத்து டைவர்ஸ் கொடுத்துட்டு பண்ணினா தான் அதில் ஒரு முறை இருக்குது. அதே மாதிரி மனைவியும் கணவன் கொடுமைப்படுத்துகிறான் அப்படின்னு சொல்லும் பொழுது அவனை விட்டு விலகும் பொழுது விவாகரத்து பண்ணி விட்டு இன்னொரு ஆணுடன் போனால்தான் அதில் உண்மைத்தன்மை இருக்குது. நீ விவாகரத்துக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடியே இன்னொரு ஆணோ இன்னொரு பெண்ணோ உன் கைப்பக்கம் வைத்து கொண்டு அவன் கொடுமை அவள் கொடுமைன்னு சொல்கிறது வந்து ஏதோ உன்னுடைய தவற்றை தான் அங்கே சுற்று சுட்டி காட்டுறதுன்னு நான் நினைக்கிறேன். அங் அது மாதிரி இங்கு ஒருத்தர் பண்ணியிருக்கார். அவரை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். இந்த வீ இந்த மக்கள் சக்தி சேனல் முழுக்க முழுக்க நல்ல விஷயங்கள் தான் வரும். நல்ல விஷயத்தை தான் எடுத்து சொல்லும், தவறான விஷயங்களை சொல்லாது.